இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்று பழனி கதிரோட ட்ராவல்ஸுக்கு போய் அம்மாவுக்கு பிறந்த நாள் வரப்போகுது. அதுதான் கோவிலுக்கு போய் அர்ச்சனைக்கு வந்து சொல்லிட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலாம்ன்ட்டு வந்தேன்னு சொல்கிறார். மேலும் இது எங்கள் அம்மாவுக்கு 75வது பிறந்த நாள்ன்றதால இந்த வருஷம் ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட கதிர், நீங்கள் ஏதும் வந்து அம்மாச்சிக்கு வாங்கி கொடுக்க வேணாமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பழனி என்கிட்ட அப்படியெல்லாம் வாங்கி கொடுக்க காசு இல்லைன்னு சொல்கிறார். பிறகு கதிர் பழனிக்கு தான் வந்து காசு கொடுக்குறேன்னு சொல்லுகிறார். அதை அடுத்து பழனி எங்கள் அம்மாவுக்கு குடும்பம் எல்லாம் ஒன்றா சேரணும் என்று தான் ஆசை, அது நடக்குமான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு கதிர் அது கொஞ்சம் கஷ்டம்தான்னு சொல்கிறார். மறுபக்கம் மீனா குடும்பத்தை நினைச்சு பார்த்து அழுது கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து ராஜிகுமார் பிறந்த நாளுக்கு வர சொன்ன விஷயத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து வந்து கதிர் அங்கே வந்து தனியாக யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு கதிர் அம்மாச்சிக்கு பிறந்த நாள் வரப்போகுதும், நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ஒன்றா சேரணும்னு அம்மாச்சிக்கு ஆசை இருக்கு, அதை நான் நடத்தி கொடுப்பேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா செந்தில காணல என்று தேடிக்கொண்டிருக்கிறார். பிறகு செந்தில் குடிச்சு கொண்டு வீட்டை வந்து நிற்கிறார். அதை பார்த்த மீனா, நான் தனியாக இருக்கிறேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் குடிச்சிட்டு வந்து நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கோபமாக கேட்கிறார். அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அடிபடுறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.